மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஊழியரின் இருசக்கர வாகனத்தில் புகுந்த சாரை பாம்பால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பாம்புபிடி வீரர் மீட்டு பத்திரமாக வனப்பகுதியில் விடுவித்தார். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் தரைத்தளத்துடன் உள்ள ஏழு அடுக்கு மாடி கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. அறுபதற்கும் மேற்பட்ட துறைகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் பணிபுரிந்து வருகின்றனர். அலுவலகத்திற்கு இருசக்கர வாகனத்தில் வரும் ஊழியர்கள் பொதுமக்கள் ஆட்சியர் அலுவலகத்தை சுற்றியுள்ள வளாகத்தில் வாகனங்களை நிறுத்திவிட்டு செல்வர். பின்புறம் அலுவலக வாயில் அருகே சுற்றி திரிந்து வந்தது. சாரை பாம்பு பல்வேறு வாகனங்களில் ஏறியதை பலர் பார்த்துள்ளனர். இந்த நிலையில் பின்புற வாயில் அருகே நிறுத்தப்பட்டிருந்த ஊழியர் ஒருவரின் மொபெட் ஒன்றில் பாம்பு புகுந்ததை அங்கு நின்ற ஊழியர்கள் சிலர் பார்த்துள்ளனர். இதையடுத்து வனத்துறையினருக்கும் சீர்காழியைச் சேர்ந்த பாம்புபிடி வீரர் ஸ்னேக் பாண்டியன் என்பவருக்கு தகவல் தெரிவித்தனர். நிகழ்விடத்திற்கு வந்த பாம்புபிடி வீரர் பாண்டியன் இருசக்கர வாகனத்தின் சீட்டுக்கு அடியில் பாம்பு பதுங்கியிருந்ததை கண்டுபிடித்த பின்னர் பின்னர் இருநூறு மில்லி தண்ணீரில் பத்து மில்லி பெட்ரோல் கலந்து பாம்பு பதுங்கியிருந்த இடத்தில் ஊற்றினார். சில நிமிடங்களில் வாகனத்திலிருந்து வெளியேறிய மூன்று அடி நீளமுடைய சாரை பாம்பினை பத்திரமாக மீட்டு பாதுகாப்பாக வனப்பகுதியில் விடுவித்தார். இதையடுத்து அங்கிருந்தவர்கள் நிம்மதியடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.